விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெள்ளகோவில் சுரேஷ். கோவை கொடிசியா பார்க்கில் நடந்த இன்டெக்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் விவசாயிகள் கண்காட்சி ஆல்ரெடி ரெண்டு பார்ட்டாக நம்ம பார்த்துட்டோம். இப்போ மூணாவது மற்றும் இறுதி பார்ட்டாக நம்ம ஏபி குடோனில் நடந்ததை பார்க்கலாங்க. நான் ஆல்ரெடி முன்ன ரெண்டு பார்ட்டில் சொல்லியிருப்பேங்க. நம்ம ரிவர்ஸ் ஆர்டரில் தான் பார்க்க போனோம். அதே மாதிரி ரிவர்ஸ் ஆர்டர்லேயே முடிச்சிடலாம். இந்த குடோனில் பார்த்தீங்கன்னா ராட்சச பம்ப்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சுங்க. அப்புறம் சோலார் பேனல்ஸ் சம்மந்தப்பட்டது ஒரு ரெண்டு மூணு கடை இருந்துச்சுங்க. இந்த ஏபி குடோனில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு ஷெட்டில் தானியங்கி கேட்டு வாலெல்லாம் இருந்துச்சுங்க. அதாவது ஆட்டோமேட்டிக்காக தண்ணீர் குறைஞ்சதுன்னா ஓடுறது, த்ரீ பேஸ் கண்ட்ரோலரு, ஆட்டோமேட்டிக்காக தண்ணீர் பாய்ச்சறது, இந்த மாதிரி சிஸ்டம், செல்ஃபோனில் கனெக்ஷன் பண்ணுறது, two phase three phase power controls, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்க. இந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா தேங்காய் சின்னது பெருசுன்னு தரம் பிரிக்கிற ரோபோட் வச்சுருந்தாங்க. அது தேவையாங்கிற அளவுக்கு பயங்கர ஸ்பீடில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனோட சின்ன டெமோ நீங்களும் பாருங்கள்.
தேங்காய் தரம் பிரிக்கும் ரோபோ. இந்த டைமுக்குள்ள நம்மளாலே ஆயிரம் தேங்காய் தரம் பிரிச்சிருப்பாங்க. சரி இருக்கட்டும், பெயிண்ட் அடிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்றதை விட்டு போட்டு இதுக்கெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆ ஆ பிக்கு, அதாவது ஸ்மால் பிக்குன்னு தரம் பிரிக்கிறதுங்களா. இது எல்லாம் பைப் லைன் பாருங்க, அம்மா பெருசு. இங்க பாரு.
கேஎஸ்பி ப்ரொடக்ஷன் சார்பாக பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ஹெச்பி வாட்டர் பம்ப் வச்சுருந்தாங்க.
ஆத்தி இதெல்லாம் நேர் என்ன கம்மாய்க்குள்ள விட்டு ஓட வைக்கிறதுங்களா?
பயங்கர பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
நேரு கம்மாக்குள்ள விட்டு ஓட வச்சுக்கிறது போல, ஏரிக்குள்ள உள்ள விட்டு.
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஏரியிலேருந்து டைரெக்டாக தண்ணி எடுக்கிறது கூட ஆகும்னு நினைக்கிறேன்.
சரி, வந்ததுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா. பேஸ்மெண்ட் பவர் கிர்லோஸ்கருங்க.
D C power. இந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட electro magnetic gate valves use பண்ணியிருந்தாங்க. மொபைல் கனெக்டிங், வைஃபை கனெக்டிங், இந்த மாதிரி சிஸ்டத்தில் இயங்குற ஏகப்பட்ட ஐட்டம் இருந்துச்சுங்க. எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. பார்த்து வைப்போம்.
வாங்க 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 வாங்க. எதுவுமே இது வரைக்கும் இல்லை. ஆ இது ஓ புல்லு செடி இது பண்ணிட்டு போறதான்.
பருப்பு தரம் பிரிக்கிறது, நெல் அரைவு மிஷின், இந்த மாதிரி ஐட்டம் இருந்துச்சு. மூணு தான் எனக்கு தெரிஞ்சு ஆக்டிவில் வச்சுருந்த ஸ்டால் மட்டும். இது எல்லாமே சும்மா பொருட்கள் மட்டும்தான் இருந்துச்சு. இதில் மட்டும்தான் டெமோவும் லைவாக பார்க்க
கண்டிப்பாகளுக்கு ஒன்றும் அவ்வளவு ஒன்றும் சூட் ஆகு.
கடையில் புல் வந்து ஸ்டாலில் இருந்துச்சு. இதெல்லாம் வேலை பார்க்கலாம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரேட் கொடுத்துருந்தாங்க.
தேங்காய் உடைச்சு லிஃப்ட் பண்ணி தூக்கிட்டு போய்க்கிற மாதிரி. பழைய கால இது மாதிரி உள்ள ஓட்டுறது.
வா, இந்த ஐட்டம் நம்மளுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கு, கவனிச்சுக்கலாம். அது கிராஸ் தேவைப்படும். மோட்டர் வழியா மேலே அப்படியே இழுத்துக்கிறது. இருபத்தொம்பதாயிரம் முப்பத்தையாயிரம் சொல்கிறாங்க. டிராக்டரில் போட்டுக்கிற மாதிரி டைப்பு. ரெனால்ட் ரெனால்டு முரட்டு செயின், முரட்டு செயின். ரோட்டாவேட்டர் நம்ம டைப்பு, அதில் பெரிய சைஸும் இருக்குது, அதில் கேஜி கணக்கு.
ஃப்ரண்ட் பிரேக் போட்டால் அப்படியே ஸ்லோ ஆகிக்கும். ஸ்லோ ஆகிக்கும், அவ்வளோதான்.
ஒன்று வாங்கி ஜேசிபி போடு.
நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு வணக்கம். கிட்டத்தட்ட நாம் இறுதி எண்டுக்கு வந்துட்டோங்க.
இது கொடுக்குறதுண்ணா
ரெண்டு பார்ட்டு முடிஞ்சு மூணாவது பார்ட்லேயும் A B C D E F G H கிட்டத்தட்ட ஏழு எட்டு குடோன் முடிச்சிட்டேங்க.
டிராக்டரில் ஃபிட் பண்ணிக்கிறது. ஃபிட் பண்ணியே வரமாட்டேங்குது.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாட்டு சந்தையும் அந்த பக்கம் நடந்துச்சு. அதை மட்டும் கவர் பண்ண முடியலைங்க, லேட் ஆகிட்டனால.
ஆ
ஸோ இது வரைக்கும் பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனித்தனி ஸ்டாலோட டீட்டெயில் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி, ரெண்டடி பக்கெட்டுங்கண்ணா.
நான் சில அட்ரஸ் எல்லாம் நம்மளுக்கு தேவையானது, சரியானது, தரமானது மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம்.
அது ஒரு வீடியோவாக வேணாலும் போடுறேன், அல்லது கமெண்டில் கேட்குறவங்க நம்பரோடு அனுப்பிச்சிங்கன்னா அந்த டீட்டெயில் மட்டும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சுட தயாராக இருக்கிறேன்.
கம்பெனி ஐட்டம்.
நன்றி. மீண்டும் இன்னும் அடுத்த வருஷம்தான் அந்த எக்ஸ்போவுக்கு நாங்கள் போக போகிறோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
அதை விட
இனிமேல் இந்த மாதிரியான நேரடி வீடியோக்களை நான் வந்து அப்லோடு பண்ணுறேன். விவசாய பொருட்கள், மிஷினரிஸ், இ பைக், ரேப்பியர் தறி சம்மந்தப்பட்ட வீடியோவை இந்த சேனலில் நான் தொடர்ந்து அப்லோடு பண்ணுறேன். நன்றி.